அனைவருக்கும் வணக்கம். வர்ற ஆகஸ்ட்-25 ஞாயிற்றுக்கிழமை நம்ம இயற்கை வேளாண்மை திருவிழா நடத்துகிறோம். அது எங்கன்னா கோவை மாவட்டம் காந்திபுரம் மத்திய பேருந்து நிலையம் மிக அருகில் இருக்கிற கமலம் துரைசாமி மண்டபத்தில். இந்த விழாவோட சிறப்பு என்னென்னா, நம்ம இயற்கை வாழ்வியலில் முன்னோடியாக இருக்கிற நபர்கள் நிறைய பேர் கலந்துக்கிட்டு தங்களோட வாழ்வு அனுபவங்களை நம்மக்கிட்ட பகிர்ந்துக்க போகிறாங்க. இதில் முதல்ல திரு தங்கவேலையா, இருகூரில் இருக்கிற திரு தங்கவேலையா கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக இயற்கை வேளாண்மையில் பல அனுபவங்கள் இருக்கிற முன்னோடியான இயற்கை வேளாண்மை பயிற்றுனர். அவர் கலந்துக்கிட்டு வருடம் முழுக்க வருவாய் தரக்கூடிய கீரை சாகுபடி நுட்பங்களை பற்றியும் தற்சார்பான வீட்டு காய்கறி தோட்டம் இதை பற்றி நம்மக்கிட்ட பேச போகிறாரு. அடுத்ததான் நம்ம கூட இணைஞ்சிக்க போகிறவர் திரு ஹீலர் பாஸ்கர் ஐயா அவர்கள். நிஷ்டை, அனடமிக் தெரபி ஃபவுண்டேஷன் இப்படி பல அமைப்புகள் மூலமாக மக்களுக்கு இயற்கை வாழ்வியல் சார்ந்த பயிற்சிகளையும் இந்த அறிவையும் தொடர்ச்சியாக கைமாற்றி விட்டுட்டு பல பேர்த்த நோயிலிருந்து வெளியில் கொண்டு வந்துட்டு இருக்கிறக்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிற திரு ஹீலர் பாஸ்கர் ஐயா நம்ம கூட இணைஞ்சிக்கிட்டு வாழ்வியல் மருத்துவம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம கூட உரையாட போகிறாரு. அதுக்கு அடுத்ததாக திரு வானகம் ரமேஷ் அவர்கள். ரமேஷ் அண்ணா அவர்கள் வந்து நம்மாழ்வாரையா கூட நீண்ட ஆண்டுகள் பயணித்தவர். பல ஒருங்கிணைந்த இயற்கை வேளாண் பண்ணைகளை வடிவமைச்சிருக்காரு. முன்னோடியான இயற்கை வேளாண் பயிற்றுநர்களில் ஒருத்தராக இருக்கார். அவர் நம்ம கூட இணைஞ்சிக்கிட்டு ஆண்டு முழுக்கும் உணவு மற்றும் வருவாய் தரக்கூடிய ஒருங்கிணைந்த பண்ணை வடிவமைப்பு அதை பற்றி பேச போகிறாரு. பேராசிரியர் திரு புண்ணியமூர்த்தி ஐயா அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிக்கிட்டு மரபு வழி கால்நடை மருத்துவத்தை பற்றி நம்மக்கிட்ட பேச போகிறாரு. அவர் கால்நடைகளுக்கு இப்போ வந்துட்டுருக்கிற பல வகையான நோய்களுக்கும் ரொம்ப எளிமையாக நம்ம அஞ்சரைப்பட்டியில் இருக்கக்கூடிய நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய எளிமையான மூலிகைகள் இதை பயன்படுத்தி மருந்துகள் தயாரிக்கிறது, முன்னெச்சரிக்கை மருந்துகள் இதை பற்றியெல்லாம் விரிவாக நம்மக்கிட்ட பேச போகிறாரு. இந்த விழா கட்டாயமாக இயற்கை வேளாண்மை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் புதிதாக இயற்கை வேளாண்மைக்குள்ளே வர்றவங்களுக்கும் பெரிதும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த விழாவில் பல முன்னோடி வாழ்வியலாளர்களோட கருத்துரைகள், அது மட்டும் இல்லாமல் நம்ம தற்சார்பு வாழ்வியலில் புதுசாக வர்றவங்களுக்கான தொழில் முனைவோர் பயிற்சியும் நிறைய நடத்துகிறோம். உதாரணத்துக்கு சிறுதானியங்கள், மரபரிசிகளில் நம்ம எளிமையாக செய்யக்கூடிய பிஸ்கெட், அதுக்கப்புறம் தேங்காய் சிரட்டைகளில் கலைப்பொருட்கள், பனை ஓலை, இது மாதிரியான தற்சார்பு வாழ்வியலுக்கு தேவையான தொழில் முனைவோர் பயிற்சிகளும் நடத்துகிறோம். குறிப்பாக இந்த விழாவோட சிறப்பு என்னென்னா, இயற்கை உழவர்கள் மற்றும் மதிப்பு கூட்டு பொருள் உற்பத்தியாளர்களோட நேரடி விற்பனை சந்தை நடக்குது. உங்களுக்கு பல இயற்கை சார்ந்த பொருட்கள் இந்த சந்தையில் உங்களுக்கு கிடைக்கும். கட்டாயம் நண்பர்கள் அனைவரும் குடும்பத்தோடு வந்து இணைஞ்சிக்கோங்க. தெரிஞ்ச நண்பர்களுக்கெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் இந்த காணொலியை நீங்கள் பகிர்ந்துக்கோங்க. இந்த வாழ்வியல் திருவிழா நமக்காக நடத்துகிறோம், கட்டாயம் வந்து கலந்துக்கோங்க. கோவை மாவட்டம் காந்திபுரம் மத்திய பேருந்து நிலையம் மிக அருகில் இருக்கக்கூடிய கமலம் துரைசாமி மண்டபத்தில் நடக்குது. ஆகஸ்ட்-25 ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மாலை 4 மணி வரைக்கும் நடக்கும். கட்டாயம் அனைவரும் குடும்பத்தோட நண்பர்களோட வந்து கலந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.